அன்பான தேவனுடைய பிள்ளைகளை இந்த கால வேலையில உங்களை சந்திப்பதை மிகுந்த பாக்கியமாக நினைக்கின்றேன் நான் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் யாத்திராம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் என் நாமத்தை பிரஸ்தாபடுத்துகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் அன்பான தேவத பிள்ளைகளே உங்களை நாமத்தை பிரஸ்தாபடுத்துகிற எந்த இடத்திலும் ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் ஒரே ஒரு மனிதனை நான் உங்களுக்கு ரெண்டு நாளாகவன் துப்பதி ரெண்டாம் அதிகாரத்திலே ஒரு மனிதனை நாம் வாசிக்கின்றோம் அந்த மனிதன் எசைக்கிய ராஜா நானுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்றதான பெரிய ஆசை அவனுக்கு இருந்தது அன்னவர் அவனை சகல காரியத்திலும் ஆசிரியரித்தான் பருவீசே அவனுக்கு விரோதமாக ஈஸ்வரய ராஜா பழைய எடுத்து விட்டார்கள் அந்த நேரத்துலே அந்த எசைக்கா அந்த இடத்துல அதிகமாக ஜெபிக்கிறான் ஆண்டவர் பார்த்து சொல்கிறான் ஆண்டவரே நேர் கர்த்தர் நீர்தான உண்மையான தெய்வம் இந்த பூரக மக்கள் எல்லாரும் அறிய வேண்டும் தான் உண்மையான தெய்வம் என்று அது அசுரிய ராஜாவை கை கேட்டு என்று அவன் ஜபம் பண்ணுகிறான் அந்த அவன் ஜபத்தை கேட்டு அந்த அசுரிய ராஜாவுடைய எல்லா சேவையும் அழிக்கப்பட்டான் வெற்றியை கொடுத்தார் ஜெயத்தை கொடுத்தார் அவரை சகல காரியத்திலும் ஆசிரியத்தார் அவர் நாம உயர வேண்டும் நிறைய வேண்டும் என்று நீங்கள் நினையுங்கள் அதற்காக உழையுங்கள் ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார் தேவன் அப்படியே செய்வாங்க ஆமே எங்கள் ஆண்டவரே நற்புதமான காலவிலைக்காக நன்றி செலுத்துவோம் அஸ்வரிய ராஜா இசைக்கராஜா விரோதமா வந்த பொழுது நீர் ஆண்டவரே கிரிய செய்து அஸ்வரிய ராஜாவுடைய அழித்துக் அழிக்கப்பட்டு அவர் ஜெபம் செய்தான் நீர் ஒருவரே தேவன் என்று பூலோக அறிய வேண்டும் என்று ஜபம் பண்ணினான் அப்படி பூலோக மக்கள் அறிந்து கொள்வதற்காக நாமத்தை உயர்த்த வேண்டும் என்றிருந்த இசைக்காவின் ஜபத்தை கேட்டு நீங்க வெற்றியை கொடுத்தீர் ஜெயத்தை கொடுத்தீரப்பா இப்படியே இப்படி நாம நேர வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அது வெற்றியைக் கூடும் அவருடைய கொடுக்கும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன்